வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணவரவை அதிகப்படுத்தக்கூடிய பச்சை கற்பூரத்தை பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து பச்சை கற்பூரத்தின் மகிமை என்ன அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து இதை பயன்படுத்திட்டு தான் இருப்பாங்க. இதில் சிலர், அதாவது தெரிஞ்சவங்களே கூட சிலர் வந்து செய்யக்கூடிய சில தவறும் இருக்குது. அதுவும் என்ன அப்படின்றத பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்ல போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்போது முழுமையாக பாருங்கள். பண வரவை அதிகப்படுத்துவதற்குண்டான ஒ ஒரு சில தெய்வ பொருட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதில் முக்கியமான இடத்தை வகிப்பது தான் இந்த பச்சை கற்பூரம். மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட இந்த பச்சை கற்பூரம் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அது மணமாக இருந்தாலும் சரி, பணத்தை ஈர்க்கும் தன்மையாக இருந்தாலும் சரி, இரண்டிலுமே வந்து பச்சை கற்பூரம் மிகவும் சிறப்பான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சா பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றது பலருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்று வரை அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சில சிறிய தவறுகளை செஞ்சிடறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணம் வைக்கக்கூடிய இடத்துல பச்சை கற்பூரத்தை வைக்கும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் ஈர்ப்பு சக்திக்கு உண்டான ஆற்றல் வந்து அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் மணமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மணம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்டதாக, அதாவது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருளாக இந்த பச்சை கற்பூரம் இருப்பதால் பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பச்சை கற்பூரத்தை வச்சுட்டா போதுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் தான் சில பேர் சிறிய ஒரு தவறை செய்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரத்தை பணம் வைக்கும் இடத்துல வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே கரைஞ்சு போயிடுது. அதை அப்படியே விட்டுறாங்க. அதை வந்து என்ன ஆயிருக்கு, அதாவது பச்சை கற்பூரம் வச்சுமே அது கரைஞ்சிருக்கும், மீண்டும் அந்த இடத்துல பச்சை கற்பூரத்தை வைக்கணும் அப்படின்றத சில பேர் வந்து கடைபிடிக்க மறந்துடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்யும்போது மட்டும்தான் பணத்தை ஈர்க்கும் தன்மை, அதாவது அந்த சக்தி அதிகரித்து பணம் வந்து நம்மக்கிட்ட ஏதோ ஒரு வகையில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு சிறிய தவறு தான் சில பேர் வந்து செஞ்சிடறாங்க. ஆகையால் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பச்சை கற்பூரத்தை வைப்பது மேலும் வந்து நமக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மையை அதிகரிக்கும். அதே சமயத்தில் வைக்கக்கூடிய பச்சை கற்பூரம் அது கரைஞ்சதுக்கு அப்புறமும் மீண்டும் அதே இடத்துல சிறிய துண்டாவது, அதாவது சிறிய துண்டாகவது பச்சை கற்பூரத்தை வைக்க வேண்டும் அப்படின்றத நம்ம எப்பவுமே மறந்துடக்கூடாது. எப்பவுமே வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல பச்சை கற்பூரம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அது கரைய கரைய நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். அதை கவனமாக நம்ம கடைபிடிச்சோம்னாவே போதும், கண்டிப்பாக பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பச்சை கற்பூரத்தை பற்றி சில பதிவுகள் நம்ம சொல்லியிருந்தோம். அதை கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நாங்களும் இதெல்லாம் ப ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம், இதனால் நல்ல முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ சொன்ன இந்த விஷயத்தையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு இதையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். அதே போல் நீங்கள் மணி பர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பர்ஸில் கூட ஒரு சின்ன துண்டாக இந்த பச்சை கற்பூரத்தை வச்சுட்டிங்கன்னா மணி பர்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பணம் அதிகமாக சேர்ந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.